Welcome to MSK Life Clinic Foundation. இன்றைக்கி மாணவர்களுடைய கலாச்சாரம் பல்வேறு கோணங்களில் அவர்களுக்குள்ளாவே பாதிப்பை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது. கல்லூரி மாணவர்களுக்குள் ஃப்ராங்க் அப்படிங்கிற ஒரு கலாச்சாரம் நடைபெற்று அது ஒருவரை ஒருவர் தவறாக பேசுதல் அல்லது ஒருவர் தவறாக செய்து கொண்டதாக அல்லது தவறு செய்ததாக அவரை ஃப்ராங்க் பண்ணுறங்கிற பேரில் வந்து அவர்களை கஷ்டப்படுத்துறது. இதனால் பல மாணவர்கள் வந்து மனமுடைந்து தங்களை தாங்களே வந்து தற்கொலை செய்துக்கிறாங்க. சிலர் வந்து பார்த்திங்கன்னா நீ கருப்பாக இருக்கிற அப்படின்னு சொல்லி அவங்கள வந்து கமெண்ட் பண்ணுறது, விமர்சனம் பண்ணுறது, இதனால் பலர் வந்து தன்னுடைய வாழ்க்கையை முடித்துக் கொள்கிறாங்க. சமீபத்தில் பார்த்தீங்கன்னா நீ கருப்பாக இருக்க, டாய்லெட் சீட்டை உன்னுடைய நாக்கினால் சுத்தம் செய் அப்படின்னு சொல்லி ஒரு சிலர் செய்ததுனால ஒரு சில மாணவர்கள் வந்து உயிரை மாய்ச்சிருக்காங்க. அதே மாதிரி 12 வயதில் வந்து இன்னொரு மாணவன் வந்து பாதிக்கப்பட்டிருக்காங்க. அப்போ இந்த மாதிரியான நிலை நாளுக்கு நாள் அதிகமாகிட்டே இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே வந்து நீ வந்து குட்டையாக இருக்க அல்ல ஒல்லியாக இருக்க அப்படின்னு சொல்லி அந்த மனைவியை வந்து விமர்சனப்படுத்தி நக்கல் நையாண்டி கிண்டல் பண்ணுறது, இதனால் மனமுடைந்த அந்த பெண் வந்து உயிரை மாற்றிக்கிட்டதாக செய்தியில் பார்த்துட்ருக்கோம். இன்னும் சொல்லப்போனால் ஒரு சிலர் வந்து குடும்ப பிரச்சனைகள் காரணமாக மற்றவர்கள் தவறாக பேசுவதை காது கொடுத்து கேட்க முடியாமல் அது மிகப்பெரிய மன உளைச்சலை உண்டாக்கி அவங்களுக்கு வந்து தன்னுடைய உயிரே வாழ்க்கையே வேணான்னு சொல்லி முடிவெடுக்கிற அளவுக்கு போயிடுது. சிலர் வந்து ஆன்லைன் கேமில் அதில் வந்து மூழ்கி அதனால் சொத்தை இழந்து தன்னுடைய வாழ்க்கை இழந்துடுறாங்க. அது சிலர் மெடிக்கல் ஸ்டூடெண்ட்ஸ் கூட வந்து பார்த்திங்கன்னா எக்ஸாமில் ஃபெயில் ஆகிட்டதாக தன்னைத்தானே சூசைட் பண்ணியிருக்கிற செய்திகள் நம்ம நிறைய பார்க்குறோம். சிலர் வந்து இங்கிலீஷில் சரியாக பேச முடியல, இங்கிலீஷில் வந்து ஒரு புலமை இல்லைங்கிறதுக்காக வந்து டிப்ரெஷன் ஆகி அவங்களும் சூசைட் பண்ணிக்கிறாங்க. இப்படி பார்க்கும் பொழுது இந்த கல்லூரி மாணவர்கள் முதற்கொண்டு பள்ளி மாணவர்கள் வரை வந்து யாராவது எதை சொன்னாலும் தாங்கும் திறன் இழந்து விட்டதா அல்லது தாங்கும் திறனை தாங்கி மற்றவர்கள் அவர்களை வந்து வேதனைப்படுத்துகிறார்களோ ஒரு கேள்வி இருந்துகிட்டே இருக்குது. சமீபத்தில் பார்த்தீங்கன்னா லவ்வர் வந்து அதாவது காதலை தன்னோட பேசாதனால தன்னுடைய உயிரை மாற்றிக்கிறாங்க. இப்போ இதில் முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னு சொன்னால், ஒரு மாணவன் கல்லூரி படிக்கக்கூடியவனாக இருக்கலாம், யாராலும் இருக்கலாம், அவங்க வந்து பெற்றோர்கிட்ட வந்து எனக்கு காலேஜில் ப்ராப்ளமாக இருக்குது, நான் வந்து காலேஜ் போகலை அப்படின்னு சொன்னால் பெற்றோர்கள் உடனே வந்து அது ஒரு சாதாரண விஷயமா நினச்சி அவங்களுக்கு அட்வைஸ் பண்ணுறாங்க, அவங்கள வந்து கம்பல் பண்ணி போக சொல்கிறாங்க. இது தவறு. எங்களுடைய MSK life clinic foundation கிட்டத்தட்ட 20 ஆண்டுகளுக்கு மேலாக மாணவர்களோடு நெருங்கிய தொடர்பு வைத்து அவர்களுடைய கல்வித்திறனையும் சமூகத்திறனையும் அதே போல் அவருடைய வேலைவாய்ப்பு திறனையும் அதிகரித்து வருகிறது. அந்த வகையில் நாங்கள் கண்டறிந்த உண்மை என்னென்னா, பல மாணவர்களுக்கு சொல்ல முடியாத பல்வேறு பிரச்சனைகள் இருக்கும். இன்னும் சொல்லப்போனால் இந்த 10க்கு மேலே பிறந்த மாணவர்கள் எல்லாமே வந்து ஆல்ஃபாங்கிற ஜென்ரேஷன். ஸோ இவங்களுக்கு வந்து ஒரு தவறான வழிகாட்டல், என்ன வழிகாட்டுன்னா சந்தோஷமாக ஜாலியாக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரியான மனப்பாங்கில் வளர்க்கப்பட்டிருக்காங்க. இவங்களால எந்த விதமான ஒரு சோகமான நிகழ்வையோ அல்லது மற்றவங்க கிண்டல் பண்ணி பேசுகிறதோ எடுத்துக்கொள்ள முடிய மாட்டேங்குது. அதே மாதிரி அப்படி யாராவது பேசிட்டாங்க கூட வந்து என்னை கேவலப்படுத்திட்டாங்க, என்னை வந்து மதிக்கலை அப்படிங்கிற ஒரு துன்ப நிலைக்கு இவங்களுக்குள்ளே போயிடுறாங்க. இவங்களுக்கு வந்து மன உணர்ச்சி நிலைகளை வந்து சமநிலைப்படுத்த தெரிவதில்லை. ஏன்னா சிறுசுலேருந்தே பெற்றோர்கள் அப்படி தான் கற்றுக் கொடுத்துட்றாங்க. அப்போ வந்து அந்த மாணவர்களால் இன்னொரு மாணவர் வந்து சக மாணவர் வந்து கிண்டல் பண்ணுறது தாங்கக்கூடிய தன்மை இல்லாமல் போயிடுது. ரெண்டாவது, மாணவர்களும் இந்த தன்னுடைய வழி வருத்தம் தெரியாதனால கிண்டல் பண்ணக்கூடிய மாணவர்கள் தனக்கு அந்த மாதிரி ஒரு விஷயம் நடந்தால் எப்படி இருக்கும்னு ஒன்று பச்சாதாபப்பட்டு அவர்களை கண்டுகொள்ளாமல் இருந்து அவர்களை வேதனைப்படுத்துறதும் இவர்களுக்குரிய மிகப்பெரிய பாதிப்பை உண்டாக்கிறது. அப்போ எங்களுடைய MSK life clinic foundation பெற்றோருக்கு என்ன சொல்லணும்னா, உங்களுடைய குழந்தைகள் நான் ஸ்கூல் போகலை, காலேஜ் போகலை, வேலைக்கு போகலை, அல்லது கணவன் மனைவி ப்ராப்ளமாக இருந்து நாங்கள் வாழ போகலன்னு சொன்னால், நீங்கள் அட்வைஸ் பண்ணுறதை விட்டுட்டு ஒரு ப்ரொஃபஷனலாக பகுப்பாய்வு செய்யணும். அதாவது அவங்களுடைய பிரச்சனைக்கு என்ன காரணங்கிறத கண்டறிந்து தான் அதை மாற்ற முடியும். அதுக்கு நாங்கள் என்ன சொல்றோம்னா, ரேக்கிங் ரிசிலன்ஸ் தெரப்பின்னு ஒன்று உருவாக்கியிருக்கோம். ஒரு மாணவர் வந்து கல்லூரி படிக்கிற சமயத்தில் அவங்களுடைய உடல் அமைப்பு கருப்பாக இருக்கிறாங்க, சிகப்பாக இருக்காங்க, குட்டையாக இருக்காங்க, ஒல்லியாக இருக்காங்க, அல்லது வந்து உங்களுடைய முகம் இப்படி இருக்குது, அல்லது இவனுடைய கலர் இப்படி இருக்குன்னு சொல்லி கிண்டல் பண்ணுறாங்க அப்படிங்கிற ஒரு செய்தியை வந்து வீட்டில் சொன்னால் அதை உடனே வந்து சரியாக போயிடும், பின்னாடி அதெல்லாம் சரியாக போயிருன்னு சொல்லி அனுப்பாதீங்க. ஏன்னா அவர்களுக்கு அந்த ஒரு வார்த்தைக்கு பின்னால் ஆயிரக்கணக்கான பிரச்சனைகள் இருக்கும். அந்த பிரச்சனைகளை நாங்கள் வந்து உடனே வந்து அட்வைஸ் பண்ணி அவங்கள தீர்க்க மாட்டோம். உனக்கு பரவாயில்ல போன்னு சொல்லி அட்வைஸ் பண்ண மாட்டோம். அந்த பிரச்சனைக்கான காரணம் என்ன? இப்போ சமீபத்தில் பார்த்தீங்கன்னா தான் விரும்பக்கூடிய ஒரு பொண்ணு வந்து சரியாக பேசலைங்கிறதுக்காக ஒரு மாணவர் வந்து தற்கொலை பண்ணி செத்து போயிட்டார். இந்த தான் பேசலை அப்படிங்கிறத ஒரு வார்த்தையை வச்சு அவர் தற்கொலை பண்ணுவாரா, அல்லது இந்த தற்கொலை பண்ணுறதுக்கான முன் ஒரு ஒத்திகை அல்லது முன் முடிவு எத்தனை நாளைக்கு முன்னாடி வந்திருக்கும், அப்போ இதுக்கான காரணம் என்னங்கிறத கண்டறிந்து தான் சொல்ல முடியும். அப்போ வந்து ஒரு மாணவன் வீட்டில் வந்து சோர்வாக இருக்காப்புல, அல்லது ஸ்கூலுக்கு போகலை, காலேஜ் போகலை, எனக்கு பிடிக்கல, எனக்கு வாழ பிடிக்கலன்னு சொன்னால் அது பெற்றோர்கள் உடனே கம்பல் பண்ணாமல் உடனடியே எங்களை மாதிரி உள்ள ப்ரொஃபஷனல் கன்சல்டிங் கொண்டு வந்துடணும். அதுக்கு தான் நாங்கள் வந்து இந்த ரேக்கிங் ரிசிலன்ஸ் தெரப்பின்னு உண்டாக்கியிருக்கோம். இப்போ இதை வந்து அவங்க சொன்னாங்கன்னா சரி பரவாயில்லைன்னு நாங்கள் சொல்ல முடியாது. ஒரு மாணவருடைய மன இயல்பை நாங்கள் கண்டறிவதற்கே குறைஞ்சபட்சம் வந்து 3 மாதங்கள் தேவைப்படும். ஏன்னா உங்களால் வளர்த்தக்கூடிய ஒரு மாணவன் அல்லது ஒரு குழந்தை அந்த ஒரு வார்த்தையில் பாதிக்குன்னா அந்த ஒரு வார்த்தை உடனே பாதிக்காது.
அந்த ஒரு வார்த்தை பாதிப்புக்கான பல காரணங்கள் இருக்கும். அப்போ அவங்க உடனே வந்து ஒரு மார்க்கு கேள்வி ஒரு மார்க்கு பதில் மாதிரி, சார் எனக்கு இந்த மாதிரி சொல்லிட்டாங்க எனக்கு பிடிக்கலன்னு சொல்ல மாட்டாங்க. அவங்கள வந்து அப்படி சொல்கிறதுல வந்து அப்படியே ஒரு வேலையை ஒன்று இதனால தான் நான் அப்படி எனக்கு கஷ்டமாக இருக்குன்னு சொல்லிட்டாங்க கூட அதற்கு மூல காரணங்கள் நிறையா இருக்கும். அப்போ அதை ஸ்டெப் பை ஸ்டெப்பாக தான் கண்டுபிடிக்க முடியும். இன்றைக்கி மாணவர்கள் பெரும்பாலும் வந்து உடல் ரீதியில் அவங்களுடைய உடல் அமைப்பை வைத்து கிண்டல் பண்ணுறதாக பலர் வந்து தன்னை உயிரை மாற்றிக்கிறாங்க. இன்னும் ஒரு சிலர் வந்து காதலிக்கக்கூடிய பெண் வந்து சரியாக பேசலை அல்லது தப்பாக பேசிட்டாங்க, அல்லது காதலிக்கிற பெண்ணோ ஆணோ தன்னை விட்டுட்டு இன்னொருத்தரோட தொடர்பு வச்சுருக்காங்க அப்படிங்கிற இடத்துல வந்து தன்னை தானே மாற்றிக்கிறாங்க. தன்னுடைய படிப்பு சார்ந்த திறன் பற்றாக்குறையினால் அவங்க தன்னை தானே உடலை மாய்த்து கொள்கிறார்கள். இன்னும் ஒரு சிலர் வந்து பார்த்திங்கன்னா அவங்க தொடர்ந்து அரியர் வச்சதுனால அவங்க வந்து இனி படிக்க முடியாமல் போயிருமோ அல்லது வாழ்க்கையில் ஃபெயிலியர் ஆயிருமோன்னு தன்னைத்தானே அழிச்சுக்கிறாங்க. இன்னும் ஒரு சிலர் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு என்ன காரணம்னே தெரியாது, சின்ன சின்ன காரணங்களாக இருக்கும், அது அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய பாதிப்பு ஏற்படுத்தும். அப்போ பெற்றோர்களுக்கு முக்கியமான செய்தியாக என்ன சொல்கிறோம்னா, ஒருத்தர் பாதிச்சுட்டு ஸ்கூலுக்கு போகல காலேஜ் போகலன்னு சொன்னால் அது வந்து ஒரே நாளில் ஒரே சிட்டிங்கில் சரி பண்ண முடியாது. அவர்களை பல்வேறு கோணங்களில் வந்து அவங்க ஒத்துழைப்போட தான் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக தான் அவங்களை கொண்டு வர முடியும். இது வந்து என்ன சொன்னால் அதிர்ச்சின்னு சொல்கிறோம். ஒருத்தர் வந்து காலேஜில் ஒருத்தர் கிண்டல் பண்ணிடுறாங்க, நக்கல் நையாண்டி பண்ணிடுறாங்க, வேதனைப்படுத்துறாங்கன்னா அவங்களுக்கு ஒரு அதிர்ச்சியாக ஃபார்ம் ஆயிரும். அந்த அதிர்ச்சியை நான் வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக தான் வெளியே கொண்டு வர முடியும். சமீபத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஒழுக்கமான படிக்கக்கூடிய மாணவர் அதை வந்து ஃப்ராங்க் பண்ணுறங்கிற பேரில் என்ன செஞ்சுருக்காங்க, 3 மாணவர்கள் வந்து நீ வந்து அந்த பொண்ணுகிட்ட பேசுனியாமா, அதை பற்றி வீடியோ ஆதாரங்கள் இருக்குது அப்படின்னு என்னென்னமோ சொல்லியிருக்காங்க. இதனால் மனம் உடைந்த அந்த மாணவர் போய் வீட்டில் போய் எனக்கு காலேஜ் போய் பிடிக்கல, வாழவே பிடிக்கலன்னு சொன்னோன்னா அவங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி பரவாயில்ல போய் எல்லாம் சரியாக போயிரு அப்படித்தான் இருக்குன்னு சொல்லிட்டாங்க. ஆனால் அந்த மாணவன் வந்து மறுநாள் தூக்கிலிட்டு தற்கொலை செஞ்சதாக செய்திகள் வந்துட்டு இருக்குது. அப்போ பெற்றோர்களுக்கு முதல்ல கவனம் என்னென்னா, உங்களுடைய பையனுடைய படிப்பு வேஸ்ட்டாக போனால் பரவாயில்ல, அந்த பையனுடைய அல்லது அந்த பொண்ணுடைய முழு மன ஆய்வு, வாழ்க்கை ஆய்வை பகுப்பாய்வு செய்து சரிப்படுத்தாமல் கல்லூரிக்கோ ஸ்கூலுக்கோ அனுப்பக்கூடாது. அப்படி அனுப்புகையில் வந்து அவர்கள் விபரீதமான முடிவு எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பெற்றோர்கள் வந்து ஒரு வருஷம் வீணாக போகுது, மற்றவங்கெல்லாம் வந்து ஒரு வருஷத்துக்கு முன்னாடி படிச்சிருவாங்க, நான் இவ்வளோ தூரம் சிரமப்பட்டு படிக்க வைக்கிறேன், காசு வேஸ்ட்டாக போயிருன்னு சொல்லி அந்த வேதனையை புரிந்து கொள்ளாமல் உங்களுடைய கஷ்டத்தை அந்த மாணவர்கள் மீது திணிக்க வேண்டாம். நிறைய பேர் எங்ககிட்ட சொல்கிறது என்னென்னா, சார் இதெல்லாம் வாழ்க்கையில் சகஜம்தான் சார், இந்த அவமானத்தை தாண்ட வேண்டியதான் சார், இவன் தாங்கிட்டு போக மாட்டேங்கிறாப்புல, ஸ்கூலுக்கு காலேஜ் போக சொல்லுங்கள் சார் அப்படிங்கிறாங்க. அதே மாதிரி பெண்களை பார்த்தீங்கன்னா பெண்களை இப்படி தான் பார்த்தீங்கன்னா சமீபத்தில் ஒரு மருத்துவ கல்லூரி மாணவிங்க கூட என்ன பிரச்சனைன்னு தெரியல, அவங்க தன்னைத்தானே அழிச்சுக்கிட்டாங்க. அப்போ என்னென்னா ஒரு பிரச்சனை வந்த பின்னாடி அந்த பிரச்சனைக்கான ஒரு வார்த்தை தீர்வு கிடையாது. அந்த பிரச்சனைக்கு பல காரணங்கள் இருக்குது. அதனால் அது பெற்றோர்கள் நாங்கள் என்ன சொல்கிறோம்னா, உங்கள் பையனோ பொண்ணோ ஸ்கூலுக்கு போகல, காலேஜ் போகல, கஷ்டமாக இருக்குன்னு சொன்னாங்கன்னா அவங்களுக்கு தொடர்ந்து அந்த மனநிலையிலிருந்து மாற்றம் வர்றதுக்கு குறைஞ்ச அளவு 3 மாதங்கள் தேவை. அதற்கு எங்களுடைய MSK life clinic foundation இருந்துச்சுன்னா, வெளியூராக இருந்தால் வெளிநாடாக இருந்துச்சுன்னா டெய்லி ஃபோன் லைன் கன்சல்டேஷன் மூலமாக அவங்கள வந்து நாங்கள் க்யூர் பண்ணிடுறோம். அதே மாதிரி அவங்க பக்கத்தில் வரக்கூடிய பதில் இருந்துச்சுன்னா வீக்லி ஒன்ஸ் வர சொல்கிறோம். பட் எனிஹோ அவங்களுடைய மன வேதனைகள், மனக்குமுறல்கள், மன அழுத்தங்கள், மனதில் உள்ள பல்வேறு திறன் குறைபாடு, அதே மாதிரி அவர்களுக்குள்ள கூச்ச உணர்வு, வெக்க உணர்வு, வேதனை உணர்வு, அவமான உணர்வு, இவை பல்வேறு ஆங்கிளில் வந்து பல்வேறு கோணங்களில் அவங்கள பாதிச்சிருக்கும். அதை கண்டுபிடித்து மாத்திரம் தான் மிக அவசியம். பெற்றோர்களே, உங்களுடைய குழந்தைகளுக்கு கஷ்டப்படுறாங்க அப்படிங்கிறத நீங்கள் புரிந்தால் மட்டும் போதாது, அந்த கஷ்டத்தை நீங்கள் கண்டுகொள்ளாமல் கல்லூரிக்கோ அல்லது வந்து ஸ்கூலுக்கோ அனுப்பாமல் அந்த வேதனையை முழுமையாக நீக்கும் அளவு கால அளவு நீங்கள் கொடுக்க வேண்டும். அதுதான் நாங்கள் வந்து ரேக்கிங் ரெசிலியன்ஸ் தெரப்பின்னு ஒன்று உருவாக்கியிருக்கோம். பல மாணவர்களுக்கு வந்து சமூக கூச்சம்னு ஒன்று இருக்கும். மற்றவங்ககிட்ட பேச மாட்டாங்க, அவங்க எப்பவுமே தனிமையிலே இருப்பாங்க. அதே மாதிரி இப்போ இருக்கிற மாணவர்களுடைய டிஎன்ஏ முழுசாக மாறிடுச்சு. யாரும் எந்த வார்த்தையும் சொல்லக்கூடாது. இப்போ சமீபத்தில் பார்த்தீங்கன்னா இன்னொரு கேஸ் நீங்கள் கேள்விப்பட்டிருக்கலாம். பாட்டி வந்து ஸ்கூலுக்கு போகணும்னு சொன்னாலும் அந்த பாட்டியை வந்து கொலை செய்த மாணவர் இருக்காங்க. அதே மாதிரி வந்து அப்பா அம்மா சொன்னதுனால அப்பா அம்மாவையும் அந்த கொலை செஞ்சுறாங்க. அப்போ இதெல்லாம் ஏன் நடக்குது? ஒரு மாணவருக்கு இந்த ஒரு சூழ்நிலை வருவதற்கான பல்வேறு காரணங்கள் என்ன அப்படின்னு உடனடியாக நம்ம கேட்டு அவங்க தெரிஞ்சுக்க முடியாது. அவங்க எங்களோடு இணைவதற்கு சில சமயங்களில் வந்து ஒரு மாதம் கூட தேவைப்படும். அப்போ தான் மெதுவாக அவர்களுக்கு அறியாமல் அவர்களுக்குள் உள்ள மன அழுத்தம், மன வேதனை வெளிப்படுத்துவாங்க. அதனால் இதற்குண்டான கால அளவு ரொம்பங்கிறது அவசியம். இது ஒரு சிட்டிங் ரெண்டு சிட்டிங் அப்படிங்கிறது நினச்சிக்க வேண்டியதில்லை. ஏன்னா ஒருத்தருக்கு அழுத்தம் வருது, வேதனை வருதுங்கிறது உடனடியாக வருவதில்லை. இது பல நாள் வேதனையினுடைய ஒட்டுமொத்த வெளிப்பாடு தான் என்பதை புரிந்து கொண்டு பெற்றோர் செயல்பட வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த விழிப்புணர்வு வீடியோ. மேலும் விவரங்களுக்கு எங்களோடு தொடர்பு கொள்ளுங்கள்.